Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அரைச்சி விட்ட வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த புளிக்குழம்பு சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கமெண்ட்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் இன்றைக்கி இந்த குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சிடலாம். மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுடலாம். பருப்பு நல்லா செவந்து வரட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க. இதையெல்லாம் நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ த கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆறட்டும். ஆறுன பிறகு அரைச்சிக்கலாம். இன்னொரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். வெண்டைக்காய் கால் கிலோ அளவுக்கு கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு வெண்டைக்காயை கட் பண்ணிக்கலாம். நல்லா அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வதங்கிறதுக்குள்ளே மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல மல்லி ஜீரகத்தையெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளியும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது வெண்டைக்காய் வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். காய் நல்லா நிறம் மாறி வதங்கி வரணும். இப்போ காய் வதங்கிருச்சு, எடுத்து வச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஆறு பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். ஆறு ஏழு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இதோட போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கலாம், கலருக்காக போட்டிருக்கிறேன். இதையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு லெமன் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஊற்றிடலாம். மிக்சி ஜாரை அலசிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வேக விட்டுறலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, காய் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக புளிக்குழம்பு ரெடியாகிருச்சு. நீங்களும் இதே மாதிரி இந்த புளிக்குழம்பை வச்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.